ஆர் எஸ் பாரதி ஒரு கருத்து சொல்லியிருக்காருண்ணா, அதாவது அண்ணாவின் ரத்தமா அல்லது பாஜகவின் பாசமா அதிமுகவில் இருக்குன்ற மாதிரி ஒரு
ஆர்எஸ் பாரதி அது இப்போ தான் வரும்போது சொன்னாங்க. ஆர்எஸ் பாரதி இந்த சப்ஜெக்டை சொல்லியிருக்காரு. அதாவது ஆர்எஸ் பாரதி இதையும் இந்த முருகன் மாநாடு சொல்லியிருக்காரு, அதை பற்றி பேசியிருக்காரு, அண்ணாவின் ரத்தமெல்லாம் பேசியிருக்காரு. ஆர்எஸ் பாரதி அவர் வந்து அவர் எப்படின்னு உங்களுக்கு தெரியும். அவர் எப்போ பேசினாலும் பொய் மட்டும்தான் பேசுவார். எங்களுடைய பொதுச்செயலாளர் மேலே அடிக்கடி ஏதாவது இன்றைக்கி அவருக்கு வந்து பொதுச்செயலாளருக்கு பெரிய செல்வாக்கு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களும் மீண்டும் முதலமைச்சர் எடப்பாடியார் வருவார்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதே போல் இந்த இதை பொறுத்தவரை பதில் சொல்லிட்டேன். இது முழுமையாக அடிகளார் ராமசாமி அவர் ஆதீனம் அவங்களுடைய நிகழ்ச்சிக்கு போனோம். இதெல்லாம் ஆர்எஸ் பாரதி பா இது என்ன நடக்குதுன்னாலும் பார்த்து போகணும், பார்த்துட்டு இதை பற்றி பேசணும், விட்டுருங்க. அதே போல் அந்த முருகன் மாநாட்டுக்கு போனவங்க வந்து அங்கே போகும்போது எங்களுடைய அமைச்சருக்கு போனாங்க. அங்கே போகும்போது பேரறிஞர் அண்ணாவை பற்றியோ பெரியாரை பற்றி இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குது அவங்களுக்கு தெரியாது. அழைப்பு கொடுக்குறாங்க. அங்கே அங்கே இருக்கிற லோக்கல் முன்னாள் அமைச்சர்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாங்க. இது முருகன்கிறது வந்து இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு அது மாநாடு, அது அது தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து முருகன் எல்லாரும் வணங்கக்கூடிய கடவுள், இதுக்கு போனது ஒன்றும் தப்பு இல்லை. அதே போல் அந்த இது தெரியாது, அந்த சப்ஜெக்ட் தெரியாது. அதே போல் எங்களுடைய தலைவர்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். இன்னும் நீ நீங்கள் பார்த்துங்க, இப்போ ஆர்எஸ் பாரதி வந்து ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்போதில் பிஜேபியோட கூட்டணி இருக்கும்போது அப்போ தெரியாதா? ஆ சென்ட்ரல் மினிஸ்டர்லாம் இருந்தாங்க, அப்போ தெரியாது பிஜேபி பற்றி. அதே போல் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து இது சட்டமன்ற தேர்தல் கூட்டணி இருந்தாங்கல்ல, அப்போல்லாம் தெரியாது. அதை பற்றியெல்லாம் பேச சொல்லுங்க, பேச மாட்டாங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முக்கியமான நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாவை பற்றி சில விமர்சனங்கள் பண்ணின காரணத்தினாலே எடப்பாடியார் துணிச்சலாக ஒரு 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 தைரியமிக்க தலைவராக அப்போ எப்படி முடிவெடுத்தான்னு தெரியும். எங்களுடைய தலைவர்களை முன்னோர்களை பேசினா எப்போ ஒத்துக்க மாட்டோம். அதே போல் எங்கள் பொதுச்செயலாளர் தெளிவாக சொல்லுவார், கூட்டணி வேற கொள்கை வேற. கொள்கையிலிருந்து எப்பவுமே எங்களுடைய தலைவர்கள் குறிப்பாக குறிப்பாக எடப்பாடியார் அவர்கள் கொள்கை எப்பொழுதும் விட்டு கொடுக்க மாட்டார், எந்த காலத்தையும் விட்டு கொடுக்க மாட்டார். உங்களால் தெரியும், சமீபத்தில் கூட கூட பார்த்தீங்கன்னா அந்த இஸ்லாமியருக்காக அந்த ஓ வாக்கெடுப்பு வந்தது இல்லையா? ஆமாம். அந்த டைமில் உங்களுக்கு அதிமுக சம்மந்தப்பட்டவங்க எப்படி ஓட்டு போட்டாங்க? கூட்டணி இருந்தாலும் அப்படி தான் ஓட்டு போட்டாங்க, எதிர்த்தானே ஓட்டு போட்டாங்க. தீர்மானம் வரும்பொழுது வக்போர்டு சட்டம் வரும்போது எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. அதனால் கொள்கை வேறு கூட்டணி வேறு. அதே போல் இவங்க வந்து சுயநலமாக எப்படி வேணாலும் இன்னைக்கு வந்து எங்களுடைய பொதுச்செயலாளர் டெய்லி அறிக்கை விட்டுருக்காரு. அதே போல் எப்படின்னா இந்த அரசாங்கம் மக்களிடம் தோல்வி அடைந்து விட்டது. ஆகவே இன்னைக்கு வந்து என்ன வேணாலும் பேசி திசை திருப்ப பார்க்குறாங்க. இப்போ நாங்கள் ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறோம், இந்த நிகழ்ச்சி வேறு மாதிரி திசை திருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா முருகன் மாநாடு பொதுவான மாநாடு, எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுக கூட்டணி ஆயிடுச்சு. கூட்டணி ஆன பின்னால் அவங்களுக்கு பயம் வந்துருச்சு. இன்னைக்கு எடப்பாடி முதலமைச்சராக வந்துருவார் அப்படிங்கிற பயத்தில் இப்படி எல்லாம் பல விதத்தில் கிளப்பி விடுறாங்க. திமுக போல பா நம்ம ஆர்எஸ் பாரதி போல சுயநலம் இல்லாத கட்சி. எங்களுடைய பொதுச் செயலாளர் இன்றைக்கு சிறப்பான முறையில் இன்றைக்கு மக்களிடம் நற்பெயரை பெற்றிருக்கார். நாலு ஆண்டுகள் ரெண்டு மாதம் அற்புதமான ஆட்சி தந்தார். மக்கள் அதைத்தான் பேசுகிறாங்க. இந்த ஆட்சியில், திமுக ஆட்சியில் இன்னைக்கு எந்த திட்டம் வரல, இன்றைக்கு எதுவுமே நடக்கலை. இன்றைக்கு அவங்களுடைய சம்பந்தப்பட்ட ஆர்எஸ் பாரதிக்கும் சரி, அவங்களுடைய குடும்ப சம்பந்தப்பட்ட ஆட்சியாக தான் பார்க்குறாங்க. ஆகவே கண்டிப்பாக இன்றைக்கு மக்கள் தெளிவாக இருக்காங்க. எப்போ தேர்தல் இருந்தாலும் எடப்பாடி முதலமைச்சராக வருவார். ஆகவே ஆர்எஸ் பாரதி அவர்கள் தொண்ணூற்றொம்பதில் பிஜேபியோட எது கூட்டணியில் இருந்தீங்க, தொடர்ந்து அமைச்சராக இருந்தீங்க. முரசொலி முரசொலி மாறன் எது வரையில் அமைச்சராக இருந்தார்னு தெரியும். அதே போல் ரெண்டாயிரத்தி ஒன்றில் எது கூட்டணியில் இருந்தீங்க, நீங்கள் இருந்தால் கூட்டணியில் இருந்தால் அப்போ எந்த எப்படி வேணாலும் சமாதானம் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் அவங்க கொள்கையை மாற்றிக்குவாங்க. நாங்கள் வந்து தேர்தலுக்காக பல கட்சியோட கூட்டணி வைப்போம். ஆனால் எங்கள் கொள்கையிலிருந்து என்றைக்கும் விட்டு கொடுத்தது கிடையாது. எடப்பாடியார் அதில் தெளிவாக.